ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to PKR family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய மாதிரி தான் இன்றைக்கு வழமையாக நம்மளோட வேலையை நாம் செய்து கொண்டே போகணும். இப்போ என்ன வேலைன்னு சொன்னால் டெலிவரி பண்ணுற வேலை இருக்குது எனக்கு. ரெண்டு பார்சல் டெலிவரி பண்ணணும். அதை டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் சின்ன வேலை இருக்குது, பேங்குக்கு போகணும். பேங்கில் எல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டு அப்படியே வீட்டை போய் சாப்பிட்டு ரித்திகை போய் ஏற்றிட்டு வரணும். அப்படியே இந்தியா நாள் வந்து எப்படி போக போகுதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுடேயும் நாங்கள் பார்சல் போட வந்துட்டோம். என்ன செய்து ஒரு ஒரு பார்சல் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் போட்டே ஆகும் தானே. அதால் இன்றைக்கி ரெண்டு பார்சல் டெலிவரி பண்ணுறதுக்காண்டி போஸ்ட் ஆஃபீஸ் வந்துருக்கேன். டெலிவரி பண்ணிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரித்திக்கு ஏற்ற போகிறேன். டைம் சரி, என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். போய் என்ன கூத்து காட்டி வச்சுருக்கிற தெரியல, போய் பார்ப்போம். ஓகே ரைட், ரித்திக்குட்டியே கூட்டிகிட்டு வந்தாச்சு. நான் போக வெளியில் வந்து நிற்கிறேன். அவன் சுயானாத்தை மெஸ்ஸியை ஏற்ற வந்தது என்ன சுயா என்ன ரித்தி? அப்போ இல்லைங்க இல்லை, அதோட அவர் வழியில் வந்து நின்று நான் போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ ஹோம்ஒர்க் மற்றது என்னது டிஃபன் பாக்ஸ் எல்லாம் செக் பண்ணணும், சாப்பிட்டேரா செய்தவரான்னு. சரியா? வாங்க போவோம்.
போலாம்.
போகலாம். ஓகே, ரித்திக்குட்டிக்கு இன்றைக்கு மார்னிங் என்ன கொடுத்து விட்டு நான்? வாவ், குட் பாய்டா, சாப்பிட்ருக்காண்டா. எல்லாம் சாப்பிட்டேரால் பாப்போம்.
டேய் மச்சான், இந்தாடா.
வாவ்.
இங்க வாடா.
நெத்தில திருநூறு ஆர் வச்சு விட்டது? ஆர் வச்சு விட்டது?
அம்மா.
அம்மாவா? அச்சா, கழுத்தில் ஆர் வச்சு விட்டது?
அச்சுக்கா.
ரெண்டுமே அச்சோ கதை வச்சது. ஐயா ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சா ரித்திகையா? போயிட்டு வந்து என்ன செய்த நீங்க? ஆறு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தது பழங்கள் எல்லாம்?
கை வைக்க கூடாது அப்ப அப்படியே.
அப்பாவா?
சொல்லுவேனா?
ரித்திக் இன்றைக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டு அச்சா பிள்ளை, குட் பாய். ஐயா என்னென்ன பண்ணிட்டு வந்தீங்க? ஆரஞ்சு. இதுக்கு என்ன பேர்?
மாம்பழம்.
இங்கிலீஷ்ல என்ன சொல்றது?
மேங்கோ. மேங்கோ.
Watermelon, grapes, apple.
வரேன் வரேன், கழுவணும்.
இது என்னது? பிலாப்பழம். பிலாப்பழம். இப்போ பிலாப்பழம் சீசனா?
அஸ்மிலா.
ஆவா, இப்போ பலாப்பழ சீசனா?
ஆ தெரியல என்னண்டு.
இப்ப பிளாப்பழம் சீசன், ரம்புட்டான் சீசன் இல்ல.
ஆனால் இருக்கானா? ரம்புட்டான் சீசன் இல்லையா ஐயா?
ம்
முடிஞ்சது ரம்புட்டான் சீசன்.
ம் ம்
இது இப்ப வரும் பாருங்க. அது போயிட்டு போயிட்டு நம்ம கடைக்கு.
பாப்போம் எங்கே போயிட்டு. ம் அஸ்மிமா, ரித்திக்கு இந்த புத்தகம் எடுத்துட்டு வாங்க பாப்போம்.
நான் கூட்டிட்டு வந்தேன்
அப்ப என்ன கலர்?
என்னண்டு?
பிள்ளைக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க சொல்லி.
ஆ
ஓ, அப்போ டீச்சர் ஹோம்ஒர்க்லாம் எழுதி கொடுத்து விட்டா.
ம்
ஓ, பிள்ளையும் செய்யும்.
பாப்பமே பாப்போம், கொண்டாங்க அஸ்மி.
ம்
சித்திரம்.
சூ மாம்பழமெல்லாம் கீறி கொடுத்துருக்காப்பா. இதுக்கு கலர் அடிக்கணும் ரித்திக்.
அடுத்தது என்ன கீறி கொடுத்துருக்கேன்?
ஒன்று தான் கீறுவா ஒரு நாளைக்கு. சரியா? மற்ற கோப்பி எடுங்க பாப்போம்.
பாருங்க அதுக்குள்ள இருங்க பாப்பா.
பாப்போம் பாப்போம்.
இங்கே வாடியாக இருக்கணும் ஐயா.
ம்
அதுக்குள்ள சரியான வேண்டியது.
பாப்போம்.
இது இல்லை, இது இல்லை, மற்ற மற்ற
மற்றது மற்றது. ஓகே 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 பாப்போம்
இது இல்லை, இல்லை. இது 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 ஆமா, இது இது.
பாப்போம். அது ஹோம்ஒர்க் பாப்போம். இங்கே சரி பண்ணி இருக்கிறீங்களான்னு பாப்போம். Okay good. அடுத்ததை தட்டுங்க பாப்போம்.
அடுத்தது இது செஞ்சிருக்கேன்.
ஆ
ஆனா இது ஹோம்ஒர்க், ரெண்டு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன்.
ஓ, ஏன்னா 3ஆம் தேதி தான் ஸ்கூல் தொடங்கும் என்னப்பா? அப்படியா?
ஓ,
3ஆம் தேதி ஸ்கூல் தொடங்க முடியா இன்றைக்கு இந்த முறை?
ரித்திக்கிற ஸ்கூலில் அந்த கிரவுண்ட் இருக்கு, சின்ன கிரவுண்ட் பூங்கா, அதுக்குள்ளே புல் இருக்கா.
ஆ ஆ ஓ ஆ
அந்த புல் க்ளீன் பண்ணணுமா.
ம்
ஒரு ஆள் பம்பு உள்ள ஆள் ஒரு ஆளை செட் பண்ணி தர சொன்னா.
ம்
அப்போ நாங்கள் தாத்தாவை அனுப்பிவிடுவோம்.
ம்
தாத்தா அனுப்பி விட்டா, தாத்தா போய் வடியா இதை அடிச்சு விட்டா, மருந்து அடிச்சு இந்த பறக்கு வாட்டர் அடித்து கொடுத்து விட்டா ரித்திக் அதில் விளையாடுவார்.
ம் எல்லாம் கறிடும். ம்
ரித்திக்கில் எல்லா பிள்ளைகளும் விளையாடும்.
அது சரி.
ஓகே.
ஓகே.
ம்
அச்சும் விளையாடுவாவா? மெஸ்ஸி வந்தவாயா இன்னைக்கு? மெஸ்ஸி
வேறு இல்லை.
இல்லையே, அவன் போயிட்டான்.
ஏ ஏ போட்டா
அவங்க அப்பாவோட திருடனிட்டான்.
போட்டு நிற்கிறா இங்கே.
ம்
அவன் இவனு கேட்கக்கூடாது. மெஸ்ஸி போயிட்டார்.
ஆமா, எனக்கு ஒரு அஞ்சு வேணும்.
அண்ணையா
அப்படி சொல்லக்கூடாது, சரியா?
ஒரே எல்லா பழமும் சாப்பிடணும் அஸ்மி.
எல்லாத்தையும் தந்தா சாப்பிடணும். எனக்கு
ஏன்னா எல்லா பழத்துலேயும் வந்து சத்து இருக்கு.
அஸ்மிதா அஸ்மிதா பெரியப்பாக்கு முன்னால் எனக்கு அது வேணாம் இது வேணாம்னு சொல்லக்கூடாது. நீங்கள் உங்களோட அம்மாட்ட சொல்லுங்கள், அப்பாட்ட சொல்லுங்கள். ஏன்டா அவங்க தரமாட்டாங்க, சரியா? ஆனால் பெரியப்பா அப்படி இல்லை, எல்லா பழத்தையும் சாப்பிடணும்,
அம்மா பழம்
இந்தாரு
சரியா? பெரியப்பாக்கு முன்னால் எல்லாம் சாப்பிடணும், சரியா?
பழம் பழம்.
இப்போ பெரியப்பா பிள்ளைக்கு என்ன நஞ்சியா தருவான்? ஆ, தரமாட்டேன் தானே? ரித்திக் சாப்பிட்ற சாப்பாடு தானே பிள்ளைக்கும் தருவான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்?
சாப்பிடணும்.
என்ன செய்யணும்?
சாப்பிடணும்.
ஆ
அப்போ சாப்பிட்டு பாருங்க, கருப்பு கருப்பு.
ம்
பாருங்க, பெரிய அப்பாவே பிலாப்பழம் பட்டி தரட்டும். கருப்பு கருப்பாக இருக்கு. அதுக்கு என்ன பேர் ரித்திக்? கருப்பு கருப்பு கிரேட். வெட்டிட்டு சாப்பிடும். என்னய்யா என்னய்யா? ம் அழுதீங்களா இன்றைக்கு? இல்லையா? உண்மையா நம்பலாமா? அவ இது ஃபுல்லாக யார் சாப்பிட்டது?
நான்
உண்மையாக சாப்பிட்டீங்களா எல்லாம்? யார் யாருக்கு கொடுத்தீங்க?
யாருக்கு கொடுத்தீங்க?
ரெண்டு ஃப்ரெண்டுக்கு.
பிரெஞ்சுக்கு கொடுத்தீங்களா? உங்களோட பிரெஞ்சுக்கு? ஆ, இந்த ஒரு மாம்பழம் 3/4 கிலோ.
ம் ம்
அது நல்ல பழுத்தா நல்ல இனிப்பாக இருக்கும் ஏன்னா. ஆனால் மருந்துகள் அடித்து சிலதுகள் நல்லாவே இருக்காது.
ம் இல்லை, இவற்ற பழம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குமா? எங்கே வந்தீங்க?
வேந்தன் வேந்தன் எங்களுக்கு நல்ல பழம் தான் தருவேன்.
வேந்தனடியா. ம்.
அப்போ மற்ற ஆட்கள் கேட்கக்கூடாது, அப்போ எங்களுக்கு மட்டும் கூடா பழமாக தருவார்.
அந்த கடையில் நல்ல பழம் தான் தருவார்.
அந்த கடையில் நல்ல பழம் தான் கூடுதலாக இருக்கும். கூடா பழம் வந்து அவர் சொல்லுவேன், தம்பி கூடாது ஐயா வாங்காதீங்க அவரே சொல்லுவேன்.
ம். அவருக்கும் தெரியாது இப்போ வேண்டைக்கு என்ன?
ம்.
பெரியம்மா.
ஓய்.
என்னது அகன்னி.
ம்
அகன்னி இந்த அப்பா தானே அவர்.
ம். ஓ
தெரியும்.
தெரியுமா?
அஸ்மிதா, நீங்கள் நேசரிக்கு போயிட்டு வர நேரம் இல்லாட்டி பள்ளிக்கூடம் போயிட்டு வர நேரம் உங்களோட அப்பா அம்மா இப்படி வாங்கி வெட்டி தரவங்களா?
சில நேரம்.
சில நேரம் தரோங்க.
சில நேரம் சில நேரம் மட்டும் இப்போ வாங்கி தந்திருக்காங்க சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருத்தி பழங்கள் எல்லாம் வெட்டி அஸ்மிதா சாப்பிடுங்கன்னு சொல்லி தந்திருக்காங்களா? உண்மையை சொல்லுங்க.
சில நேரம் வந்திருப்பாங்க பெரியப்பா.
தந்திருப்பாங்க.
ஒரு நிமிஷம் கூட இருப்பான்.
ம்
ஒரு நிமிஷம்.
ஒரு சீசன் இப்படி பழங்களை வேண்டி சமைச்சு சாப்பிடுவான்.
ஆ ஆ.
பொரிச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி.
ம். பெரியப்பா எல்லாம் வெட்டி கொடுக்குறேர். இங்கெல்லாம் அவங்களோட அப்பா இங்கெல்லாம் வெட்டி கொடுக்குறேர். அப்பா இந்த இதை பார்க்க உண்மையான ஸ்ட்ராபெரி மாதிரி இருந்தது.
ம்
நான் ஸ்ட்ராபெரியை வேண்டிட்டு வந்திருக்கிறேன். நான் கொண்டுச்சேன் வீடியோவுக்கு.
சோறு இல்லை.
ஸ்ட்ராபெரி இல்லைன்னு அது. ம்.
எல்லா பழமும் கொடுக்க தானே வேணுமே நீங்க.
ஓ, எல்லாம் பழம்.
ம்.
எல்லா பழமும் சாப்பிடணும். எல்லா பழமும் சாப்பிட்டாதான் சத்து.
ஆமா, இந்த
அது வைங்க ராசா, அப்பா சொல்கிறேனே தான் சாப்பிடணும் சரியா?
பழமெல்லாம் அப்பா, இந்த பழமெல்லாம் எங்க இருந்து வந்தது தெரியுமா?
அங்கே பாருங்க. ம். ஆ
ஆ, வெளிநாட்டில் இருந்தா எந்த பழம்?
அவங்க வெளிநாட்டுல இருந்து. வெளிநாட்டுல இருந்து தான் வருது.
ஆ, பார்த்தீங்களா?
ஆ என்ன ரித்திக்கு தெரியும்?
அவருக்கு தெரியும். அங்க ஒரு புதுசா புதுசா கடை இந்த அங்க டீச்சர் சொல்லி கொடுத்துருப்பா.
யார் உங்களுக்கு சொல்லி தந்தது? ம்
சில நேரம் பழங்கள்ல வெளிநாட்டுல இருந்து வரும்.
ஆ ரைட்.
ம்.
அடுத்தது
பலாப்பழம்.
ப்ளோ ப்ளோ
ரித்திக்கு பிடிச்ச பழம்.
எனக்கு ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பழம்.
ஆ, அஸ்மிக்கும் போட்ட பழம் பிடிக்கும். ஆனால் ரித்திக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கும்.
ரித்திக்கு ஓட்ட பழம் என்றாலே காணும்.
ம் ம்.
நான் எல்லா பழமும் வாங்கிட்டேன், இந்த பழத்தை வாங்கலை.
ஆ
அப்பா ஓட்டமலம்
ஆ, அப்படி கேட்டீங்களோ?
ஆ
ஆ ரித்திக்?
இந்த போட்டம் சொல்லி பெரியப்பா. இந்த போட்டம் எங்க இருந்து?
ம்.
வெளிநாட்டுல இருந்து.
இந்த ஓட்டமலம் வெளிநாட்டில் இல்லையா, இது தாத்தாவும் வச்சிருக்கிறவ.
இது இங்கே
தாத்தாவும் ஓட்டமலம் வச்சிருப்பேன்.
தாத்தா போட்ட பழம் போட்டிருக்கேன். நாங்கள் அதை புடுங்க காட்டுவோம் ஐயா.
ஓ, சாப்பிட்டா எப்படி தெரியுமா? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
ம். இந்த கோட்டையெல்லாம் வரைக்கணும் வேணையா?
அது தெரியுமா உனக்கு?
பிள்ளை வரைவீங்க தான் நானே. ரைட். அடுத்தது அஸ்மிக்கு.
எனக்கு பிள்ளாப்பழம் வந்து ரொம்ப பிடிக்கும்.
பிலாப்பழம் உணர் ரொம்ப பிடிக்குமா? அதான் அப்போ அடுத்தது நெக்ஸ்ட் வெட்ட போகிறேன்.
ரைட், ஓகே. போட்டை சாப்பிட்டேன். ஓகே, வெட்டியாச்சு. அடுத்ததாக
எங்களுக்கு ஃபேவரட், எங்க மரத்துல இருக்க ஃபேவரட் புலாப்பழம்.
ம். பிலாப்பழம்.
பிலாப்பழம்.
பலாப்பழம்.
பலா பழம்
என்ன நடிப்புல பிலாப்பழம் பிலாப்பழம்.
அம்மா அப்பா வந்து வடியிலே சாப்பிட்டு பைப்புற மாதிரி இருக்குதா?
பயப்படுற மாதிரி இருக்கிறாவா?
ஓ, நம்ம ஒவ்வொரு நாளும் வெட்டி சாப்பிடுறது.
டீச்சர் இன்னைக்கு என்ன உங்களுக்கு சொல்லி தந்தவான்னு சொல்லுங்களேன்.
அட பார்த்து சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
பாட்டா சொல்லி தந்தவா?
ஓ.
என்ன பாட்டு சொல்லி தந்தவா பிள்ளைக்கு?
டேய், அடி அடிங்க.
ஆ.
அடி அடிய.
ஏய், போய் தானே.
அடி அடி முடிஞ்சேனே.
ஆச்சு. இதான் நாங்கள் சொல்கிறது, நீங்கள் வீட்டே நில்லுங்க, நீ அங்கே போவாங்க, கடைக்கு போவாங்கண்டு.
பாடு சுட்டா.
அதான் புள்ள நின்ற எப்படி தெரியுமா? சஜி கூப்பிட போகவே இல்லை அஸ்மி.
ம்.
நான் நிக்க போறேன்னு நின்ற புள்ள.
ம், கடைக்கு போயிருந்தா என்ன செய்வீங்க?
எனக்கு வேணும்ப்பா.
உண்மையை சொல்லுங்க. கடைக்கு போய் அப்போ பிள்ளைக்கு தான் தரப்போம். அடுத்தது கடைக்கு போய் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க சொல்லுங்கள். உண்மையை சொல்லுங்கள் பெரிய பாக்கு.
ஃபோன் பார்த்துருப்பேன்.
வேறு வேறு என்ன செஞ்சுருப்பீங்க?
விளாடி இருப்பேன்.
ஆ, இங்கே இருந்தால் என்ன செய்வீங்க?
துத்திக்கு விளாடி இருப்பேன்.
ரித்தி கூட விளையாடி ம்
சாப்பிட்டுருப்பேன்.
ம்.
ஃபோன் பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன உங்களுக்கு ஃபோன் பார்க்குறது நல்லம்மா, ரித்தி கூட சேர்ந்து இருந்து விளையாடுறது நல்லம்மா, படிக்கிறது நல்லம்மா?
குத்திக்கு விளையாடுறது படிக்கிறது.
ஆ, படிக்கிற நல்லம்மா என்ன?
என்ன கண்டுபிடிச்சிருந்தாங்க டிவி.
துவிய பாருங்க பாரு, கோழி குஞ்சுக்கு படுற பாட.
இதுக்கெல்லாம் வந்து
நல்லா இனிப்பாண்டு பார்ப்போம்.
அல்லது மூணு. நாங்க சாப்பிடலாமா?
இல்லைங்க இல்லைங்க, நான் சொல்லுவேன்.
ம், நல்லா இருக்கு.
எல்லாம் ரித்திக்கு இப்போ இல்லை, அப்போ ரெடி பண்ணிட்டு, எல்லாம் ரெடி பண்ணிட்டு
ரெடி பண்ணிட்டு போட்டி வைக்கிறதாப்பா?
என்னோட கிளாஸ் எடுத்துட்டு இல்லையா? ரைட்.
ரைட்.
அடுத்தது வெனிலா வெனிலா மில்க் கொடுப்போம், சரியா?
இது சத்தான சாப்பாடு.
சத்தான சாப்பாடு.
அப்படியா?
சத்தான சாப்பாடு சாப்பிட்டா என்ன நடக்கும்?
கட்ஸ் வரும்.
கட்சரமா?
கட்ஸ் வரும். அப்பா எல்லாருக்கும் மெசேஜ் அடிக்கலாம்.
மெசிக்கலாம் அடிக்கலாமா? ஆ.
என்னவா ஐயோ, வஸ்மிக்கு புல்லு ஊத்தினா இப்போ எப்படி நான் குடிப்பா?
புல்லா ஊற்றிட்டீங்களா? அது அஸ்மிக்கு ஃபுல்லா இல்லையா? அது ஒரு கப் பெருசு, ஒரு கப் சின்னன். அதால ஒன்றுல கூட இருக்கும், ஒன்றுல குறைய இருக்கும். ஆனால் ஒரே அளவு தான் இருக்கும். ஓகே.
ஓ.
சரியா?
சரி சரி.
இல்லைங்க, ரெடியா?
சரி சரி, okay.
Ready ready.
ரெடியா?
ஓகே.
ரைட், ரெண்டு பேருக்கும் ஸ்டோவ் தரேன், சரியா?
வா, ஆள்றா அவங்கட. நான் அவருக்கு அந்த பழத்தை காட்டிடுறேன்.
ஓகே, ரைட், ஓகே. என்னென்னு காட்டுங்க.
இதில் வந்து ஆப்பிள், பலாப்பழம், கிரேப்ஸ், ஆரேஞ்ச், வாட்டர்மெலன், இஞ்சால மேங்கோ இவ்வளவும் வச்சிருக்கு. இவ ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று.
இப்படி இப்படி.
வரந்த வரப்ப வரேர்.
ஓகே, இப்போ இதை ரித்திக்கு இந்தாங்க பால். இது அஸ்மிக்கு இது பால்.
அஸ்மிக்கு இப்போ தர்ற மாதிரி இல்லை, அவ்வளவும் சாப்பிட்டு ஒழும்போணும். ஓகே, யார் கூட சாப்பிட்றாங்கன்னு தான் இதில்.
ரைட், இதுங்க கூட சாப்பிட்ற ஆளுக்கு அப்பா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதை என்னன்னு சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
சாப்பிட முடிய தான் அந்த சர்ப்ரைஸ் கொடுப்பேன்.
ஓகே, சாப்பிடட்டுமா?
பார்ப்போம். ஓகே, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க,
ரெடி. ஆறுதலாக சாப்பிடுங்க, அவசரம் இல்லை. ஆறுதலாக.
ஆறுதலாக சாப்பிடுங்க, கொட்டாமல் சாப்பிடுங்க.
எனக்கு இப்போ 5 ஐட்டங்கள் இருக்கு.
ஆ, என்னென்ன இருக்கு? என்னென்ன இருக்கு?
ஆப்பிள், பலாப்பழம், கிரேப்ஸ், மேங்கோ, வாட்டர்மெலன் இவெல்லாம் இருக்கு.
ம் ம் ம்
சாப்பிட்டு கொட்டி
ரித்திக் சாப்பிடுங்க.
பாருங்க, அந்த கொத்தி வச்சு சாப்பிட.
பொத்தி வச்சு சாப்பிட்றீங்களா? ஆ, சூப்பராக இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆப்பிள்
ம்
ஆ, மெல்ல வடையை சாப்பிடணும்.
அக்கா பாருங்க.
ம், ஏன் அக்கா எவ்வளோ ஸ்டைலாக சாப்பிட்றாண்டு
ம் நீட்டாக சாப்பிட்றா. இந்த பிள்ளை தான் நீட்டாக சாப்பிடும் பாருங்க இவ்வளோத்தையும்.
பாப்போம்.
ஆ பாருங்க, ஆறு ஃபர்ஸ்ட்டாக சாப்பிட ரெண்டு மணி ஆகும்.
ஓகே, பாப்போம். ஃபஸ்ட்டாக இல்லை.
பெஸ்டா இல்ல, ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டு வைக்கிறது பார்ப்போம்.
நீட்டாக. ஓகே.
ம்
கொஞ்சம் கூடி இருக்க கூட.
ம், நாங்கள் இங்கே பிலாப்பழம் சாப்பிட்றோம். ம் ம் சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ம் அஸ்மி, நாங்கள் வேறு வீட்டை போனாலும் நீங்கள் வருவீங்களா? ஆ, ரித்திக்கு இப்படி தான் நாங்கள் கொடுப்பேனப்பா.
ம்
வருவீங்களா? இல்லை வர மாட்டீங்களா? பெரிய பண்ணிக்கிறேன்.
நாங்களும் வீடு மட்டும் தான் போகிறோம்.
ஆ
அம்மம்மா அம்மம்மாவுக்கு இந்த வீட்டில் இருக்க போகிறாங்க.
ம்
வீடு மாற போகிறோம்.
எங்கே அம்மா விட மாட்டீங்க?
அம்மா தான் சொன்னாங்க, ஆனால் எந்த வீடுன்னு தெரியல.
எப்போ சொல்லுவா?
எப்போ?
பெரிய மாக்களும் நாங்களும் தான் வீடு மாற போகிறோம்னு சொன்னா.
ஆ, நாங்கள் வின் பண்ண போகிறோமே.
ம், பாப்போம். ஆர் வின் பண்ண போகிறது பாப்போம்.
பாருங்களேன்.
ரைட், பாப்போம். அஸ்மி அக்கா தான் போட்டிக்கு சாப்பிட்றாரா?
இல்லை, ரித்திக்கு வாயிலையும் இல்லை பாருங்க, சாப்பிட்டான். இதை சாப்பிடு, அப்படி சாப்பிடுங்க.
அஸ்மிக்கு ஒரு ரெண்டே ரெண்டு போட்டமலம் தான் இருக்குது. ஆ, ரித்திக்கு ரித்திக்கிட்ட முடியுதுடா.
ரித்திக்கு இல்லை இல்லை.
டேய் டேய், பாப்போம்.
ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க, சாப்பிட்டு.
ரித்திக் பாப்போம்.
அப்படியே அவனுக்கு உனக்கு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
முடிஞ்சு.
ஓட்டே, வெரி குட்.
முடிஞ்சு முடிஞ்சப்பா, பிள்ளைகிட்ட முடிஞ்சு.
வெரி குட். அஸ்மி ஹோட்டல் இருக்கிறா.
முடிஞ்சு இவ்வளவுதான்.
ரைட். ஆ, கட்ஸை காட்டுங்க, கட்ஸை காட்டுங்க. ஓ, வின் ரித்திக் தான் வின். ஓகே.
நான் இன்னொரு
குட்டி குண்டு வண்டியா வந்துட்டா. குட்டி அடி குண்டு வண்டியா வந்துட்டா.
வா, ரைட்.
ரெண்டு பேருமே win.
ரெண்டு பேரும் வின். ரைட், ஓகே.
நல்ல பிள்ளை.
ரெண்டு பேரும் சக்ஸஸ் சாப்பிட்டாங்க. பால் மட்டும் தான் குடிக்கல. பால் குடிக்க போறீங்களா? சாப்பிட்டுட்டு பாலை குடிப்போம்.
கொஞ்சம் எல்லாம் குடிங்க.
ரைட், கொஞ்சம் லேட்டாக பாலை குடிங்க, சரியா? ஓகே, நீங்களும் என்னய்யா கொஞ்சம் லேட்டாக பாலை குடிப்போம்.
நாளைக்கு செஞ்சுதாங்க.
ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணல.
ஹேண்ட் ஷேக் பண்ணுங்க இப்படி.
இப்படி கை கொடுக்கணும், கை கொடுக்கணும்.
அங்க. Very good.
Okay okay. Asmi cuts வந்துட்டு. ரித்திக்.
காட்டுங்க, இழுத்து காட்டுங்க. இந்த சேட்டை சேட்டை இழுத்து காட்டுங்க அப்படி. ஓம்மா, பாத்தீங்களா?
ஆமோ, கட்ஸ். அஸ்மி நல்ல கட்ஸ் வந்துட்டு. ம், பாப்போம்.
பழங்கள் எப்படி போயிருக்கு?
அதான் பழங்கள்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? Wow, very good.
காஜு காட்டுங்க.
இதுக்குள்ள போடல, இதுக்குள்ள தான் போடணும்.
ம்.
இது வேறுங்க, வைங்க, தொட்டு வேறுங்க.
ம்.
எனக்கு போடுங்க.
இங்கிட்டு வாங்க பிள்ளைங்க, பத்து கட்ஸ மடிங்க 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 பாப்போம். ஒட்டி. Okay, done.
சரி, நான் இப்ப பால் குடிச்சா ஓகே.
Right, okay.
குடிங்க.
ம், கட்ஸ் கட்ஸ் வந்து கட்ஸ் வந்து கட்ஸ் வந்து என்ன செய்யறது?
இப்படிதான் அடிச்சு உடைக்கிறது எல்லாத்தையும்.
அப்படியே கட்ஸ் வந்தால் என்ன செய்வீங்க? சா, கட்ஸ் வந்துட்டு அவனுக்கு கோவம் வந்து கட்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஆ, right, okay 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 okay, காணும்.
உங்க பால் குடிச்சு முடிச்சுட்டா.
பாலும் குடிக்கணும்.
நீங்களும் குடிக்க போறீங்களா?
மெல்ல குடிக்கணும்.
மெதுவா குடிங்க. அவ திரும்ப அவ காலாட்டலைங்க, காலாட்டலும் மாலும்.
உனக்கு நடந்த மாதிரி இருக்கு. இருக்கு.
ம், குடிங்க குடிங்க.
இப்படி இப்படி நடந்த இந்த நடந்த மாதிரி இருக்கு.
இல்லை, குடிக்கிறேன் பார்த்தீங்களா? குடிச்சிட்டு வாங்க, அம்மா எடுத்து வைக்கிறேன் எல்லாம். ஓ, கொஞ்சம் தான் கிடக்கு. ஓ, அவனும் ஸ்டோரில் இருந்து எழிஞ்சு பாருங்க. இந்த பிள்ளையும் குட் போய.
வெரி குட்டா.
சரி, நாங்க கொஞ்ச நேரம் போய் விளையாடுவோமா? டயர்டா இருக்கு.
ஓ, விளையாடுங்க விளையாடுங்க.
வெளியே போய் விளையாடக்கூடாது.
உள்ளுக்கு விளையாடுங்க. பெரியப்பா கொதி வைக்கிறேன்.
ஆனா எங்களை சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அவிச்சிருக்கேன் போல.
ம்.
அம்மா.
ரித்திகே சாப்பிடுவான். இந்தாங்க. இங்கே பாருங்க, ரித்திகே சாப்பிடுவாங்க. ம், நல்லா இருக்குண்ணே. ஆ.
ஆனா சூடுது.
சூடுது இல்லை, சுடுது. ஆகட்டும்.
கொஞ்சம் சூடுது.
ம்.
சூப்பரா வச்சிருக்கு.
என் சாப்பாடு பார்த்தீங்கன்னா சோறும் கத்திரிக்காய் வெள்ளைக்கறி இறைச்சி குழம்பு. இது இறைச்சி டபுள். அஸ்மிக்கும் அதே தான்.
எனக்கு போடுங்க.
ஆ.
எனக்கு இறைச்சி டபுள் பூ கொஞ்சம் தான் போட்டிருக்கு.
இது இவ்வளோத்தையும் சாப்பிடுங்க அஸ்மி. இதை சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா உங்களுக்கு கூட போடுவேன். எப்படி இருக்கு சாப்பாடாண்ணா? ரைட், நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நேற்று நாங்கள் போனாங்க.
இது வந்து பிரசாந்துக்கு போட்டிருக்கு. என்னம்மா?
இது நைட்டு சாப்பிடுங்க ஒரு வீட்டுக்கு போய். இந்த வீட்டில் சமைச்ச மாதிரியே இருக்கு.
ஆ, ஓகே, சாப்பிடுவோம் நாங்கள்.
இந்த சோறும் வெள்ளைக்கறியும் தான் நல்லா சூப்பராக இருக்கு.
ஆ.
இந்த சோறும் வெள்ளைக்கறியும் தான் சூப்பராக இருக்குது. அதான் எடுத்து சாப்பிடுறேன்.
ஓய். ம், சரி, சாப்பிடுங்க.
இதுதான் நல்லா இருக்கு.
ம், தெரியுமா?
வெள்ளைக்கறி யார் வச்சது? சூப்பராக இருக்குது.
ம்.
பெரியப்பா வச்சதும் சூப்பராக இருக்கு.
ம்
டெவல் நல்லா இருக்கா? பெரிய மனுஷன் சாப்பிட்றேன் பாருங்க. ரித்திகா, எப்படி இருக்கு?
சூப்பராக.
சூப்பரா இருக்கா? சாப்பிடுங்க.
நண்டு கறியை வேணும்.
நாட்டு கறி எவ்வளோ சூப்பரா இருக்கா?
ம்
ஓ, நண்டு கறி சூப்பராக இருக்கு.
உண்மையாவா? ரைட், சாப்பிடுவோம். இந்தியன் ஸ்பெஷல் என்ன அஸ்மி?
ம்.
ம்.
டபுள்.
இன்றைக்கு அஸ்மிதா அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, அம்மம்மாவும் இல்லை, நாங்கள் தான் சமைச்சு சாப்பிட்றோம்.
ம்.
தாத்தா நிற்கிறேன்.
அதான் கடைக்கு போயிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
ஃபோன் பார்த்துருப்போம்.
ஃபோன் பார்த்துட்டு ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருப்பீங்கன்னா இதை விட சத்தான சாப்பாடு இன்றைக்குண்ணா.
ம், சரி, சாப்பிடுங்க பிள்ளை, சாப்பிடுங்க. வீடியோ இன்னும் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு சாப்பாடு? ஆ, எப்படி இருக்கு?
வெங்காயம் மாதிரி இருக்கு.
இங்கே வா அம்மா, இங்கே வாம்மா.
வெங்காயமா இருக்கா? வெங்காயம் எங்க பாப்போம்.
இந்த பிள்ளைய சாப்பிடுங்க, அவங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுவாரா? பாப்போம், வாயில வச்சா அப்புறம் இருக்கானா?
இங்கே வா அம்மா, இங்கே வா. ம், இங்கே ஒன் ஐயா, 1 2 3 வாய்க்குங்க.
ம்,
ம்,
வெரி குட். சு, அக்கா வைக்கிறாள்டா. சரி, சாப்பிடுவோம் எல்லாரும்.
ம்
அஸ்மின் விளையாட்டு பார்த்தீங்களா? இன்றைக்கு ரெண்டாம் தரம் பண்ணி சாப்பிடுது புள்ள.
ம், ரஷ்மி
அதிசயம். ரெண்டாம் தரம் பண்ணி சாப்பிட்றா என்ன புள்ள.
வாங்க வாங்க, கப்படி கட்டியும் 1 2 3 சொல்லி சாப்பிடுவோம்.
ஆ, இந்த ரெடியா?
ரைட்டா, கிட்ட வாங்க. 2 3,
ஆ ஆ
வெரி குட்.
ம்,
ம், ஆ ரைட்.
ஆ.
சாப்பிடுங்க.
குளித்தறியா இறைச்சி இருக்கு இல்லை.
வேணாம்.
அஸ்மிக்கு இன்றைக்கு நல்லா இருக்கான் சாப்பாடு.
ம்.
இன்றைக்கு ரெண்டாம் தரம் சாப்பிட்றா அவாவை. இல்லாட்டி நாங்கள் தான் விரட்டி கொடுக்கணும்.
அவ தானே சாப்பிட்டா. ம்,
இன்றைக்கு ரெண்டாம் தரம்.
எங்கட புள்ள எலும்பு உடம்பு
நீங்களும் சாப்பிடுங்க.
ம், அவரே எலும்புகள் வேணும். பல்லு நடு அவருக்கு. ஆ.
ம், சாப்பிட்டாங்களா?
ம், சாப்பிடும். ம்,
போடுங்க. கை கை கழுவு.
என்ன காணுமாமோ?
இறைச்சியா சாப்பிட்டாங்க.
கலைச்சிட்டு.
ஆ.
உங்க நாய் நிற்கிறேன்.
ம்
பார்த்துக்கோங்க.
சரி சரி சரி.
ம், கட்டுங்க.
நான் எவ்வளோ சோறு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்திய நாளை வந்து வடிவ சிறப்பாக வடிவா என்ன சொல்றது முடிச்சாச்சு. என்ன அஸ்மிதா?
ஓ.
மார்னிங்கில் மதியம் போல் அஸ்மி ரித்திக்கும் வடிவா பழங்கள் எல்லாம் பெரியப்பா வெட்டி கொடுத்து வடிவா சாப்பிட்டு, அதுக்கப்புறம் நான் பெரியப்பா சமைச்சு, இல்லை, பிரசாந்தம் சமைச்சதானே, சமைச்சு வடிவா இறைச்சி கறியோட வடிவா எல்லாமே சாப்பிட்டுட்டு.
அம்மா,
ஓய், வரன் எல்லாமே வடிவாக சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
இதுக்குள்ள என்ன
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் பிகேஆர் ஃபேமிலி. பாய்.